முட்டையிடுகின்ற ஆமைகள் சமீப காலத்திலே அந்த ஆமைகள் குறிப்பாக பல்வேறு காரணங்களினால் நம்ம கிலோமீட்டர் கணக்குப்படி இங்கே கிரவுண்டில் இருக்க கண கணக்குப்படி ஒன்பது கிலோமீட்டர் தூரம், நாட்டிக்கல் மைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கடற்கரையில் இருக்கிறது மாதிரி ஐந்து கிலோ ஐந்து மைல்கள். இந்த குறுகிய அந்த பகுதிகளுக்குள் அவைகளுக்குள் தான் இந்த கடல் ஆமைகள் வந்து இருக்கின்றன. அவைகள் கரைக்கு வந்து முட்டையிடுகின்ற பழக்கம் உள்ளது. அந்த ஐந்து கிலோமீட்டர் நாட்டிக்கல் கிலோமீட்டர், நம்ம பாஷையில் ஒன்பது கிலோமீட்டர், அந்த ஒன்பது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற அந்த பகுதியில் மீன் பிடிப்பவர்கள் கொஞ்சம் சரியாக இருக்கணும். நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அடிக்கடி நான் சொல்லுவது உண்டு, வன விலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே நேரத்திலே அவைகளினால் யாருக்கும் தொந்தரவும் வந்துவிடக்கூடாது. இது ரெண்டும் நம்ம கான்செப்ட். அது யானையாக இருந்தாலும் சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும், அதே மாதிரி கடல் ஆமைகள், கடல் ஆமைகளினால் இதை கொண்டு வர்றதுனால மீனவர்களுக்கும் எந்த பாதுகாப்பும் வரக்கூடாது, அவர்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் மீனவர்களையும் காப்பாற்றணும், கடலாமைகளையும் காப்பாற்றணும். இதற்கு ரெண்டுக்கும் உரிய திட்டங்களை பற்றியெல்லாம் இன்று நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். இந்த ஐந்து நாட்டிக்கல் கிலோமீட்டர்ஸ் அந்த தூரத்தில் படகுகள், சாதாரண படகு போய் மீன் பிடிச்சுன்னு வர்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் விசைப்படகுகள் செல்லுகிற பொழுது பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. அந்த விசைப்படகுகளின் மூலமாக இந்த அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அவங்க வந்து மீன்லாம் பிடிக்கக்கூடாதுங்கிறது இருக்குது. அவங்க வந்து அதுக்கு அப்புறம் போய் எவ்வளோ வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஆனால் கடற்கரையிலிருந்து நான் சொன்ன மாதிரி ஐந்து நாட்டிக்கல் கிலோமீட்டர்ஸ் கடற்கரை தூரத்தில் அவர்கள் மீன் பிடிப்பது கொஞ்சம் குறைக்க வேண்டும். அங்கே தான் ஏன்னா அவங்க போய் அதுவும் விசைப்படகுகள் மூலமாக பிடிக்கும்போது அவைகளில் அவர்கள் பயன்படுத்துகிற அந்த தூண்டில் வளைவுகளின் மூலமாக பல்வேறு ஆமைகள் அதிலேயே சிக்கிக்கொண்டு இறந்து விடுகின்றன. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றுதான் மீன்வளத்துறை முக்கியமாக அவர்களும் வனத்துறையும் சேர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன. இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஆந்திர பகுதியிலே ஆயிரத்தி நூற்றி பதினோரு கடல் ஆமைகள் எண்ணிக்கையில் கடலாமைகள் இறந்திருக்கின்றன. அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் பரப்பு நம்ம கடற்கரை ஓரம் இருக்கு. அந்த ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கடற்கரை தூரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ஆமைகள் உயிரிழந்திருக்கின்றன. இது முன்னால் இருந்த விட இப்போ கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கின்றன என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். ஆக இந்த விசைப்படகு அல்லது இயந்திர படகு என்று சொல்கிறோமே, அதன் மூலமாக மீன்பிடி சங்க நிர்வாகிகளும் கடல் வன பாதுகாப்பின் குழுவாக செயல்பட்டு வருகின்றனர் அவங்களும். ஆக இந்த அனைவரும் சேர்ந்து இதை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இதில் இந்த விதிகளை மீறி போய் இந்த அஞ்சு கிலோமீட்டர் நான் சொன்ன பாருங்கண்ணே, இந்த ஒம்பது கிலோமீட்டர் நம்ம இந்த தூரத்தை விதிகளை மீறி அதுக்குள்ளேயே மீன் பிடிக்கிறவங்க மேலே அந்த மாதிரி செய்தவர்கள் மீனவர்களின் மீது மீன்வளத்துறையின் மூலமாக வழக்குகள் தொடரப்பட்டிருக்கின்றன. அதில் இருநூத்தி எட்டு பேர்களின் மீது வழக்குகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் மிக முக்கியம். இந்த இருநூத்தி எட்டு பேர்கள் அவங்க செய்கிறாங்க. நமக்கு இந்த டீசல் அந்த மீனவர்களுக்கு இந்த இருநூத்தி எட்டு பேருக்கும் டீசல் சப்சிடின்னு நாம் கொடுக்குறோம். அவர்களுக்கான அந்த படகுகளுக்கான டீசல் சப்சிடி உதவித்தொகை அதை கொடுக்குறோம் இல்லையா? அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கொடுக்குறோம். அந்த மாதிரி விதிகளை மீறுகிற அந்த படகு ஓனர்களுக்கு முதலாளிகளுக்கு அந்த இந்த தொகையை கூட அந்த தொகையை கூட நிறுத்தி வைத்திருக்கிறோம், கொடுக்கறது இல்லை. அந்த இருநூத்தி எட்டு பேருக்கு அதை நிறுத்தியாச்சு. அந்த மாதிரி யார் அந்த விதிகளை மீறினாலும் அந்த படகு முதலாளிகளுக்கு அவைகளெல்லாம் நிறுத்தப்படுகின்றன. இது இப்பொழுது நாம் செஞ்சிருக்கிற நடவடிக்கைகள். முக்கியமாக இவெல்லாம் ஏன் செய்யறோம்னு சொன்னோம்னா, இந்த ஆமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் மீனவர்கள் அவர்களும் ஒத்துழைக்கணும். அதுக்கு மீனவர்களும் இதில் அவங்க மீனவர்களுக்கு ஆமையும் மீனும் இரண்டு கண்களைப் போல. இந்த கடல் ஆமைகள் பொறுத்தவரையில் அவர்கள் அதையும் பாதுகாப்பார்கள், மீன்களையும் அவர்கள் கொண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வருபவர்கள் தான். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் இரண்டு உயிர்களின் மீதும் அந்த காலத்திலிருந்தே கடல் ஆமைகளின் மீது மீனவர்கள் எவ்வளவு அக்கறையோடு இருந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் பல்வேறு வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கடல் ஆமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் இங்கே இருக்கிற அதிகாரிகளும், மீன்வளத்துறை அதிகாரியாக இருந்தாலும் வனத்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் எல்லோரும் ஒருங்கிணைந்து மீனவர்களோடும் ஒருங்கிணைந்து இந்த பணியை எப்படி செய்வது என்பதை பற்றியெல்லாம் இங்கே நாங்கள் கருத்துக்களை வழங்கியிருக்கிறோம். ஒவ்வொருவரும் அந்த கருத்துக்களை எல்லாம் செஞ்சிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய மாநிலத்தில் மூவாயிரம் விசைப்படகுகள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட மூவாயிரம் விசைப்படகுகள். மூவாயிரம் விசைப்படகுகள்னா நான் சொன்ன பாருங்க, கம்ப்ளீட் இந்த கடலோர பகுதிகள் பூரா பயன்படுத்தப்படுகிற மூவாயிரம் பகுதிகள். குறிப்பாக இந்த ஆண்டை பொறுத்தவரையில் கடலூர், நாகப்பட்டினம், சென்னை இந்த மூன்று கடற்கரை பகுதிகளில் தான் அதிகமாக ஆமைகள் உயிரிழந்து கரை ஒதுங்கி இருக்கின்றன. அவைகள் வந்து முட்டை இட்டுதுன்னா அந்த முட்டை கடற்க கடற்கரையில் முட்டையிடுகிற பொழுது அவைகள் அந்த முட்டைகள் பொறிக்கப்படுவதற்கு எழுபத்தி எட்டு வாரங்கள், எழுபத்தெட்டு வாரம் எழுபத்தி எட்டு வாரம் தானே, ஏழு புள்ளி எட்டு வாரமா, ஏழு புள்ளி எட்டு ஏழு புள்ளி எட்டு வாரங்களில் ஆமை குஞ்சுகளாக விரிவரும். ஏழு புள்ளி எட்டு வாரம் அது அது வரல அந்த குஞ்சு பொரிக்கிறது ஆமை ஆமைகள் இருக்கு. இப்போ நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த முட்டைகள் வருத அதை சேகரித்து ஆங்காங்கே அந்த கடலோர பகுதிகளிலே முட்டைகளை சேகரித்து அந்த சேகரிப்பதற்கான அதை பாதுகாப்பதற்கான தடங்களும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு இடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முட்டைகளெல்லாம் பாதுகாக்கப்பட்டு அவைகள் குஞ்சுகளாக பொரிக்கப்படுகிற பொழுது மீண்டும் அவைகள் கடலுக்குள் அனுப்பப்பட்டு விடுகின்றன. இதெல்லாம் நாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதையும் மீறி இந்த மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுவதை இன்னும் கவனமாக இருந்து குறிப்பாக அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து செயல்படுத்த வேண்டும் என்றுதான் நாம் இங்கே முடிவெடுத்திருக்கிறோம். குறிப்பாக மீனவர்களுடைய அவர்களுடைய ஒத்துழைப்போடு அவர்களையும் இணைத்து அவங்களுக்கெல்லாம் இது முதல்ல ஒரு கான்சியஸ் உருவாக்கணும். ஆமைகளை எப்படி பாதுகாப்பது, படகுல செல்பவர்கள் எப்படி மீனவர்கள் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற அவர்களுக்கு ஒரு டீச்சிங் அந்த பகுதிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த வாலண்டியர் அசோசியேஷன்ஸ்லாம் வந்திருக்காங்க அங்கே. அவங்களும் சேர்ந்து எல்லோரும் மீன்வளத்துறை அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள்லாம் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று நாம் முடிவெடுத்திருக்கிறோம். அது மிக மிக முக்கியம். அதுபோல் அந்த பகுதிகளிலே இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், குப்பையெல்லாம் கூட நிறைய கொட்டியிருக்குன்னு சிலர்லாம் அங்கே சொன்னாங்க. அதுக்கு அந்தந்த பகுதிகளிலே இருக்கிற நகராட்சிகள், மாநகராட்சிகள் போன்றவைகளின் மூலமாக அவைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆக இந்த விசைப்படகுகளை பொறுத்தவரையில் அவைகளில் அந்த விசைப்படகுகளுக்கு உள்ளேயே ஒரு கருவி பொரு பொருத்தப்பட்டு அந்த கருவிகளின் மூலமாக என்னென்ன தப்பு நடக்குது, இந்த கிலோமீட்டருக்குள்ளே பண்ணுறாங்களாங்கிறத இங்கே இருந்துக்கினே கரையில் இருந்துக்கிட்டுனே அதை பார்ப்பதற்காக கண்காணிப்பதற்காக மீன்வளத்துறையின் மூலமாக அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ மீன்வளத்துறையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இப்போ வாடகை போட்டு வச்சுக்கிட்டு தான் அவங்க போய் இந்த தூரங்களை கண்காணித்து வருகிறார்கள். வாடகை போட்டு தான். அந்த மாதிரி இல்லாமல் அவர்களுக்கு சொந்த படகுகள் வாங்கி கொடுப்பதற்கும் வனத்துறையின் மூலமாக நம்முடைய செயலர் அவர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்வதாக இங்கே அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அதையும் ஏற்பாடு செய்யப்பட்டு சொந்த படகுகளே இது போன்ற முக்கியமான பகுதிகள், குறிப்பாக இப்போ நான் முதல்ல சொன்ன பாருங்க, கடலூர், சென்னை, அந்த மாதிரி நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளிலெல்லாம் இருக்கிறவர்களுக்கு முதல் முதலாக படகுகள் சொந்தமாக இந்த மீன்வளத்துறைக்கு வாங்கி கொடுத்தா அங்கே இருக்கிற அதிகாரிகள் அதை பயன்படுத்த வேண்டும். அவங்க அப்பப்போ போய் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்தால் தான் அதற்கு. இப்போ அதுக்கு வந்து வாடகைக்காக அவர்கள் படகை பயன்படுத்தி கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை மாற்றி சொந்த படகுகளின் மூலமாகவே அவர்கள் அதை செய்வதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் இன்று எடுக்கப்பட்டிருக்கிற முடிவுகள். ஆக இந்த முடிவுகளின் அடிப்படையிலே நிச்சயமாக கடல் ஆமைகள் காப்பாற்றப்படும் என்று எல்லோரும் நம்புகிறோம்.
சார், இந்த கடல் ஆமைகள் கடல் ஆமைகளை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இப்போ இதோடு இல்லாம இது கண்டினியூஸாக அதை மானிட்டர் பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் இல்லை ஏதாவது ஒரு அனைத்து துறை அதிகாரிகள் கொண்ட குழு அமைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு ஆலோசனை பண்ணி அப்படி விட்டுட்டா பர்மனண்டா ஒரு குழு அமைச்சுன்னா அதை அப்படியே வீக்லி ஒரு ஒரு மந்த்லி ஒரு பீரியாடிக்கலாக மானிட்டர் பண்றதுக்கு ஏதாவது.
இப்போ அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. வனத்துறை, மீன்வளத்துறை இவங்கெல்லாம் சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து இதை காப்பதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. நோடல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்று அதற்கு பேரு. அந்த டாஸ்க் ஃபோர்ஸ் அவைகள்லாம் சேர்ந்து தான் இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், தமிழ்நாட்டில் எந்த மாவட்ட கடற்கரையில் அதிகமாக ஆமைகள் இறந்துருக்கு?
அதான் சொல்றேன் இப்போ முதல்ல மூணு கடற்கரை மூணு கடற்கரை தான். சென்னை ஒன்று, நாகப்பட்டினம் ஒன்று, கடலூர் ஒன்று.
கடலூர்.
அந்த நாகப்பட்டினங்களை தான் பெரும்பாலும் ஆமைகள் அதிகமாக இருந்து இறந்து இருக்கின்றன.
இந்த மூணு மாவட்டம் கூட நிர்வாகிகள் பேசுனீங்க சார்?
எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காங்க அந்த அதிகாரிகள் பூரா. இந்த மீன்வளத்துறையும் இது ஏன்னா ஒரே துறை வனத்துறையின் பா பொறுப்பில் இருந்தாலும் கூட கடலாமைகளுடைய பாதுகாப்பு, வனவிலங்குகள் பாதுகாப்பு என்பது வனத்துறையின் பொறுப்பில் இருந்தாலும் கூட அதற்கு முக்கியமாக ஒத்துழைப்பவர்கள் மீன்வளத்துறை, அதே போல மற்ற துறைகளும் சேர்ந்துதான் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இது விசைப்படகு மட்டும்தான் காரணமா இல்லை பருவநிலை மாற்றமும் காரணமா சார் ஆமைகள் இறப்புக்கு? நான் உணவு பண்ணாவே இது.
குறிப்பாக இது வந்து ஐந்து மாதங்களுக்கு இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அக்டோபர்லேருந்து ஜனவரி, பிப்ரவரி வரல, மார்ச் வரல, நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த ஐந்து மாதங்களில் தான் குறிப்பாக இந்த ஆமைகள் முட்டையிடுகின்ற வருகிற ப பருவம் அது. அந்த ஐந்து மாதங்களில் நாம் முக்கியமாக பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த ஐந்து மாதங்களில் குறிப்பாக இங்கே சொன்னவங்க கருத்துக்கள்லாம், அந்த கடற்கரை ஓரம் இருக்கு பாருங்கள், லைட்டு மின்விளக்கு பார்த்தீங்கன்னா மின்விளக்கு ரொம்ப உயரமாக மின்விளக்குகள் இருக்கும். அந்த மின் விளக்குகள் பட்டாலே ஆமைகள் என்ன பண்ணும், அதை நோக்கி வந்ததுன்னா அங்கேயே இறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த அஞ்சு மாதம் மட்டும் அந்த மாதிரி இருக்கிற பெரிய மின்விளக்குகள் எல்லாம் கூட அணைக்கப்பட வேண்டும் என்று முதலிலேயே அதுக்கு ஒரு ஆணை இருந்தது. அதை மறுபடியும் தொடர்ந்து அந்த ஆணைகள் எல்லாம் நிறைவேற்றப்படுவதற்கு வேண்டும் என்றும் இங்கே கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். அதையும் நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், போன தடவை ஆமை இறந்த போது நம்ம ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம், அதுக்கு உண்டான ட்ரைனிங் கொடுத்தோம். உயிர்பலிகள் தவிர்த்து அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வேற ஏதாவது காரணம் ஏதாவது கண்டறியப்பட்டிருக்கா இல்லை வேற ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
மோஸ்ட்லி ட்ரௌனிங் டெத்ஸ் தான் எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு இது கண்டுபிடிக்கப்பட்டது. ட்ரௌனிங்னால தான் டெத் ஆகிருக்கு, சஃபோகேஷன் அண்ட் ட்ரௌனிங்.
வேற ஒன்றும் அதுக்கு முக்கியமான காரணங்கள் இல்லை.
அவர் அவர் சொல்ற காலநிலை மாற்றம்னா எல்லா வருஷமும் எல்லா மாசத்துல வருஷம் பூரா நடந்துட்டு இருக்கணும். இந்த குறிப்பிட்ட அஞ்சு மாசத்துல தான் இந்த இறப்பு நடக்குது, வருஷ மாசம் நடக்குது. அதனால சொல்ற அதனால இது வந்து ஒரு கவனிக்க.
நன்றி.